Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த T N P S C group four exam question பேப்பரில் உள்ள தமிழ் கொஸ்டின்கான ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தவை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரை. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவனவற்றுள் பொருத்தமான இணையை தேர்வு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள். ஸோ இதை பார்த்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் கூறியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது கொஸ்டின், புதிய படவீழ்த்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களே அடிப்படையாக அமைந்தன. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, பிரான்சிஸ் சென்கின்சு. அடுத்தது நாலாவது கொஸ்டின், தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். அடுத்தது பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, வால்ட் விட்மேன். நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக பொது தமிழ் பகுதியில் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் போடுற விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா I want Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் எழுநூறுபா பே பண்ணி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பது தமிழ் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவேன். அது போக பார்த்தீங்கன்னா நூறு தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா group four Tamil syllabus wise உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த எண்பது தமிழ் டெஸ்ட்டை ப்ராப்பராக படித்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த நூறு தமிழ் டெய்லி ஷீட்டில் உள்ள கண்டென்ட்டை ப்ராப்பராக நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே போதும், வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் பொது தமிழ் பகுதியில் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டினுக்கு நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் பொது தமிழில் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேலே போட்டே ஆகணும்னு படிக்கிறவங்க இந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் எழுநூறுவா பே பண்ணி ஜாயின் பண்ணிக்காங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. அடுத்தது ஆறாவது கொஸ்டின், நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இசை நாவல்கள் மூன்று, புதினங்கள் ஐந்து, கவிதை தொகுப்புகள் பத்து, மொழிபெயர்ப்புகள் நான்கு. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ரெண்டு, டிக்கு ஒன்று. So option B. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உருசியா. அடுத்தது எட்டாவது கொஸ்டின், மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சாகுந்தலம். அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், உழவர் ஏறடிக்கும் சிறுகோளே அரசரது செங்கோல் நடத்தும் கோல் என கூறியவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கம்பர். அடுத்தது சூழியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உவேசா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய தமிழ் புக்கில் உங்களுக்கு இந்த கண்டென்ட் இருக்குது. அடுத்தது பதினோராவது கொஸ்டின், தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் தம் இளைஞரிடையே வளரிட வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெரியார். அடுத்தது குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற்கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஐம்பத்தொன்று. அடுத்தது தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எங்குள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பிள்ளையார்பட்டி. அடுத்தது பதினாலாவது கொஸ்டின், தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரசுல் கம்சதோவ். அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின், நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவரை தேர்வு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்தது பதினாறாவது கொஸ்டின், அளவில் சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னொளிதாய் உருவேனில் பரிகவற்றி இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். அடுத்தது பதினேழாவது கொஸ்டின், அரிசி என்னும் தமிழ் சொல் ஒரேசா என எம்மொழிக்கு சென்றது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கிரேக்கம். அடுத்தது பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. அடுத்தது தமிழ் மொழி அழகான சித்திரவேலை பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C doctor doctor Krause. அடுத்தது மன்னிப்பு எம்மொழி சொல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உருது. அடுத்தது இருபத்தி ஓராவது கொஸ்டின், திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர்?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குமரகுருபரர். அடுத்தது, மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சுவாமிநாத தேசிகர். அடுத்தது இருபத்தி மூணாவது கொஸ்டின், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இத்திருமந்திர பாடல் இடம்பெற்றுள்ள தந்திரம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூன்றாம் தந்திரம். அடுத்தது, அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொருட்பால். அடுத்தது இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாதுகாப்பு. அடுத்தது, அறவுரை கோவை என அழைக்கப்பெறும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முதுமொழி காஞ்சி. அடுத்தது, இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருக்குறள். அடுத்தது, குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். அடுத்தது, எட்டு தொகையில் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கலித்தொகை. அடுத்தது, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார், அவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கனி மேதாவியார். அடுத்தது, என் காற்சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மாணிக்கம். அடுத்தது, கூடலில் ஆய்ந்த ஒன்தின் தமிழன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திருவாசகம். அடுத்தது, தமிழ் வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராய் திகழ்ந்தார். அம்மொழி எதுவென தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இந்துஸ்தானி. அடுத்தது, பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் உள்ள துகிர் என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பவளம். அடுத்தது, தீம்பிலி எந்திரம் பந்தல் வகுந்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பதிற்று பத்து. அடுத்தது, உத்தம சோழ பல்லவர் எனும் பட்டம் பெற்றவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சேக்கிழார். அடுத்தது, புல்லுரு புன்கண் தீர்ந்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புறா. அடுத்தது முப்பத்தி எட்டாவது, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் இக்குறளில் பயின்று வரும் அணியை எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏகதேச உருவக அணி. முட்டையிட்டது சேவலா பெட்டையா? இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வினாவலு. அடுத்தது, பொருந்தாத சொல்லை கண்டறிதல். மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். ஸோ இதில் பொருந்தாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கிளிஞ்சல். அடுத்தது, சொல்லை பொருளோடு பொருத்துக. ஃபஸ்ட்டு பாருங்க, வனப்பு. ஸோ வனப்பு அப்படின்னா அழகு அப்படின்ட்டு பொருள். அடவி, அடவி எந்த சொல்லோட பொருள் பார்த்தீங்கன்னா காடு. மருங்கு அப்படின்னா அதோட பொருள் பார்த்தீங்கன்னா பக்கம். அடுத்தது மதுரம், இதோட பொருள் பார்த்தீங்கன்னா இனிமை. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஏக்கு நாலு, பிக்கு ஒன்று, சிக்கு ரெண்டு, டிக்கு மூணு. அடுத்தது, பிழையற்ற வாக்கியம் எது? ஸோ இதில் பிழையற்ற வாக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அடுத்தது நாற்பத்தி மூணாவது, எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் என தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி செய்வினை தொடர். அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஏ பாருங்க, என்றல், இதோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா தொழில் பெயர். நுந்தை, இதோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா மரு. யாவையும், இதோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா முற்றுமை. நன்று, இதோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா குறிப்பு வினைமுற்று. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஏக்கு நாலு, பிக்கு மூணு, சிக்கு ஒன்று, டிக்கு ரெண்டு. அடுத்தது நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இடையிலும் இறுதியிலும் வரும். அடுத்தது, ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயப்படு பொருளாக வேறுபடுத்துவது எவ்வகை வேற்றுமை என தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இரண்டாம் வேற்றுமை. அடுத்தது, பின் வருவனவற்றுள் எது உருவகமற்றது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கயற்கண். அடுத்தது நாற்பத்தி எட்டாவது, தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் இக்குறட்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை பெயரினை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கூளை மோனை. அடுத்தது, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்னும் புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கன்றா. அடுத்தது ஐம்பதாவது கொஸ்டின், விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி இக்குறட்பாவில் காணலாகும் மோனை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மேற்கதுவாய் மோனை. அடுத்தது கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் சரியானது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, இதுதான் சரியானது. அடுத்தது ஐம்பத்தி ரெண்டாவது, தொகைநிலை தொடர்களுள் புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது என தேர்ந்தெடு. எது என தேர்ந்தெடு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அன்மொழி தொகை. அடுத்தது பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி எனும் பட்டத்தை வழங்கியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சி வை தாமோதரனார். அடுத்தது ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என ஓவியச் சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி. தென்னிந்தியாவின் ஏதேன்ஸ் என்று அழைக்கப்படும் நகரம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மதுரை. அடுத்தது ஐம்பத்தாறாவது கொஸ்டின், உலகினில் நாகரிகம் மற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கால்டுவெல். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு புக்கில் இருந்தும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கோவன்புத்தூர். அடுத்தது ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உத்தராஞ்சல். அடுத்தது கண்ணதாசன் படைத்த நாடகம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ராசதண்டனை. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. அயக்கூற்றில் வருவன. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாது. அடுத்தது அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது, அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நேரு. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இலக்கிய செம்மல். அடுத்தது, உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தால் சுதாய். அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். பெருஞ்சித்திரனார் இவர் பார்த்தீங்கன்னா கனிச்சாறு அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. சுரதா இவர் பார்த்தீங்கன்னா தேன்மொழி அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. முடியரசன் இவர் பார்த்தீங்கன்னா காவியப்பாவை அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. பாரதிதாசன் இவர் பார்த்தீங்கன்னா குறிஞ்சித்திட்டு அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ஒன்று, டிக்கு ரெண்டு. அடுத்தது பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளில் இல்லாத ஒன்று எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கள்ளக்குடி மகாகாவியம். அடுத்தது பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் சரியானவற்றை பொருத்துக. ஃபஸ்ட்டு பாருங்க, யுனெஸ்கோ விருது. யுனெஸ்கோ விருது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பெரியாருக்கு வழங்கப்பட்டுச்சு. அஞ்சல் தலை. ஸோ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு அஞ்சல் தலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு வழங்கினாங்க. பங்கேற்ற கூட்டங்கள். ஸோ பெரியார் அவரோட வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்களில் பங்கேற்றிருக்காரு. உரையாற்றிய மணி நேரம். ஸோ பெரியார் பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்நாளில் இருபத்தோராயிரத்தி நானூறு மணி நேரம் உரையாற்றியிருக்காரு. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஏக்கு மூணு, பிக்கு நாலு, சிக்கு ரெண்டு, டிக்கு ஒன்று. அடுத்தது திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்களில் பொருந்தாத காண்டத்தினின் பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வஞ்சி காண்டம். அடுத்தது அறுபத்தி ஒன்பதாவது, நரைமுடித்துச் சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிக்கப்படுகின்ற அரசன் யார் என்று தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கரிகாலன். அடுத்தது எழுபதாவது கொஸ்டின், மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தீவதிலகை. அடுத்தது எழுபத்தி ஓராவது கொஸ்டின், சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மெங்கண் செல்வம் செல்வமென் பதுவே இப்பாடல் வரிகளை பாடியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மிளைக்கிழான் நல்வேட்டனார். அடுத்தது தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருவாலவாய் காண்டம். அடுத்தது அஷ்ட பிரபந்தம் கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எட்டு சிற்றிலக்கியங்கள். அடுத்தது காந்தி புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஈராயிரத்தி முப்பத்தி நான்கு. அடுத்தது நல்லது செய்தல் ஆற்றலாயினும் அல்லது செய்தல் லோம்புமினது தான் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புறநானூறு. அடுத்தது மறைமலை அடிகளாரின் மகள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீலாம்பிகை அம்மையார். அடுத்தது ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புறநானூறு. போரை ஒழிமின் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரை கேட்டு போரை நிறுத்திய மன்னர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நெடுங்கிள்ளி. பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவாசகம். அடுத்தது தேம்பாவணி என்பது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கிறிஸ்தவ காப்பியம். தண்டமிழ் ஆசான் என பாராட்ட பெற்றவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார். அடுத்தது திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி மூவர். அடுத்தது டேஸ் என தொடங்கும் திருப்பகுதம் பதிகம் பாடி பாம்பின் விடத்தை அப்பர் போக்கியருளினார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று கொலாம். அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, களவழி நாற்பது இந்த நூலை பார்த்தீங்கன்னா பொய்கையார் இயற்றியிருக்கிறாரு. அடுத்தது கைநிலை இந்த நூலை பார்த்தீங்கன்னா புல்லங்காடனார் இயற்றியிருக்காரு. அடுத்தது கார் நாற்பது இந்த நூலை பார்த்தீங்கன்னா கண்ணன் கூத்தனார் இயற்றியிருக்கிறாரு. பழமொழி நானூறு இந்த நூலை பார்த்தீங்கன்னா மூன்றுரையரையனார் இயற்றியிருக்காரு. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஏக்கு ரெண்டு, பிக்கு மூணு, சிக்கு நாலு, டிக்கு ஒன்று. அடுத்தது அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இது பயின்று வந்துள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பழமொழி. ஆற்றீர் பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி எவ்வாறு பிரியும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் ஈர். அடுத்தது தமிழ் டேஸ் ஓசை மொழி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மெல். அடுத்தது சான்றாண்மை அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சான் டிரான் கூட்டல் மை. அடுத்தது புறத்திணைகள் டேஸ் வகைப்படும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பன்னெண்டு. அடுத்தது நான்காம் வேற்றுமை சொல்லுருபுகள் எவை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொருட்டு நிமித்தம். அடுத்தது பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர்காவுஞ்ச் இதில் இடம்பெற்றுள்ள பொருளை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காடு. அடுத்தது நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் உவமத்துருபே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நன்னூல். அடுத்தது, நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர் என்னும் தொடரில் ஐவர் என்பதன் இலக்கணம் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்றொழி பொதுச்சொல். அடுத்தது, தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வேற்றுமை அணி. அடுத்தது, இழுக்கல் உடையுளி ஊன்று ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் சொலல் இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஊன்றுகோல் பெரியார் சொல். அடுத்தது, பட்டியுள காளை பாடிபால் கறக்குமே நல்ல பசு வேலை தவிராதுளும் இப்பாடல் அடிகளில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் வகையினை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொண்டு கூட்டு பொருள்கோள். அடுத்தது தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டின், அன்னம் நுனினா வருட எவ்வெழுத்து தோன்றும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ர ல வரும். அடுத்தது, ந ல முன்னும் ந ல முன்னும் த ந முன்னும் புணரும் விதிப்படி பின்வருவனவற்றுள் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ந ல முன்னும் முன் ரேனவும் ந ல முன்னும் டேனவும் வரும். அடுத்தது, வித்தொடு சென்ற வட்டி என்ற நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பனையோலை பெட்டி. அடுத்தது பொறுத்த கொஸ்டின், விருந்தே புதுமை அப்படின்ட்டு குறிப்பிடும் நூல் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். மோப்பக்குலையும் அனிச்சம் இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா திருக்குறளில் இடம்பெற்றிருக்கு. காலின் ஏழடி பின் சென்று இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா பொருணராற்றுப்படையில் இடம்பெற்றிருக்கு. வலிமிகின் வழி இல்லை இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஒன், ஏக்கு ரெண்டு, பிக்கு மூணு, சிக்கு நாலு, டிக்கு ஒன்று. ஓகே, இந்த நூறு கொஸ்டினில் நீங்கள் எத்தனை கொஸ்டினுக்கு சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.